இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி குரோதி வருடம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெற உள்ள சூரிய பகவானின் மகா உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, ஐயா, மன நிறைவு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும், மன நிறைவே இல்லை. என்னவோ நாங்கள் வாழ்ந்துட்டுருக்க வாழ்க்கை ஏங்க கம்முனுங்க, நீங்கள் வேற ஒன்று எப்போ பார்த்தாலும் எத்தனை ஒன்று சொல்லிட்டு போடுறீங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை ஐயா. இந்த முறை நடைபெறக்கூடிய பயிற்சி இந்த சூரிய பகவான் உச்சம் பெறும்போது மேஷராசியில் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி குரோதி வருடம் அன்று உச்சம் பெற பெறுகிறார். பயப்படாதீங்க. நம்மளுக்கு ஏழாம் அதிபதி அவர் தாங்க, வெற்றி உபஜயஸ்தானாதிபதி அவர் தான். ஏழாம் அதிபதி வெற்றி பெற்றாலே திருமண தடையை நீக்குவார். முதல்ல நீக்கிறதே அவர் தான் சொல்லுவார். திருமணத்தடை நீங்கும் முதல் வேற்றி கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுலாம் முதல்ல நீங்க சுவாமி. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தடை, அதாவது வெற்றி உபஜயஸ்தானம் மாதிரி இதுவும் ஒரு மூன்றாம் இடம் தடை தான். வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் என்று சொல்கிற மாதிரி வெளிநாடுக்காக காத்துட்ருக்கவங்களாம் இது ஒரு சின்ன ஒரு ஆஃபரான காலம். இந்த பாலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக வெளியூர் பயணத்தை ஏற்படுத்தும். ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். கண்டிப்பாக சொல்லுவேன். பிரிவினை என்பது இருந்து வந்த கணவன் மனைவிக்குள் பிரிவினையெல்லாம் இனிமேல் சேர்ந்துடும் ஐயா. மேலே மனசை ஒற்றுப்படும். பிரச்சனையெல்லாம் இனிமேல் கிடையாதுங்க ஐயா. விடுங்க, தூக்கி போடுங்க. இளைய சகோதரன் இளைய சகோதரி அவங்ககிட்ட இருந்தது பாருங்க பிரச்சனையெல்லாம், அவங்களாம் வந்து சேரக்கூடிய காலம் நம்ம வீட்டுக்கு. மன நிறைவோடு இனிமேல் வாழ போகிறீங்க. இதுவே முதல் வெற்றி, முற்றிலும் வெற்றி என்று சொல்கிற மாதிரி முதல் ஆரம்பமே நம்மளுக்கு வெற்றி தான் தருது. இந்த குரோதி வருடமே சூரிய பெயர்ச்சி நன்றாக உச்சம் பெற்று அவர் பகவானுடைய பார்வை என நவ கிரகங்களின் தலைவன் என்று போற்றக்கூடிய ஆதிதேவன் அவர் தான். ஆதிதேவன் தான் சூரிய பகவான். அவர் அந்த அமர்ந்திருக்கும் இடம் மேஷராசி என்று சொல்ல காலபுருஷத்தில் தான் உச்சம் அடைகிறார். அவர் பார்க்கின்ற பார்வை நேராக நம்மளுக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. அதனால தான் சொல்கிறேன் நான். ஏற்கனவே குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார், அது வேறு விஷயம். பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலுக்குதுங்க, நம்மளுக்கு எல்லாமும் கிடைக்குது. இது வரைக்கும் இல்லாத பாக்கியம் நம்மளுக்கு கிட்ட போகி திருமண பாக்கியம் கிட்டும் கண்டிப்பாக. இது மாதிரி வந்து போனாங்க, போக்குவரத்து இருந்ததுங்க, ஒன்றுமே இல்லை. கும்பராசிக்காரங்க திருமண தடையெல்லாம் உடைய போகுது. இந்த காலம், இந்த சித்திரை மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்ம வீட்டு சித்திரை மாதம் அவங்களுக்கு தான் இல்லை, கும்பராசியார் தான் குடும்ப தலைவனாக இருக்கப்பட்டாலும் தன் பிள்ளைக்கு திருமணத்தை ஏற்பாடு தரணும் இல்லை. அந்த ஏற்பாடுகளை தேடி வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். நல்ல கம்யூனிகேஷன் கிடைக்கும் ஐயா. நான் இது வரைக்கும் தகவல் தொடர்பு இல்லாமல் இருந்து பத்து முறை போய் வந்துட்டேன் சாமி, அவங்க எதுவுமே இப்போ சரியான முறையில் பதில் சொல்லலை அப்படின்றாங்க பாருங்கள். இந்த முறை நல்ல ஒரு கண்காணிப்பில் சரிப்பா வர சொல்லுப்பா, பார்க்கலாம், முடிச்சுட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களும் காத்துட்ருக்காங்க, எத்தனையோ முறை வந்து கேட்டாங்களே அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் அவங்களுக்கும். அவரும் எத்தனையோ முறை வந்து கேட்டுட்டார், கண்டிப்பாக கொடுத்துடலாம் விடுங்க, நல்ல ஃபேமிலியாக தான் இருக்கும் போல இருக்குது, அதனால தான் கேட்குறாங்க அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்திலும் வெற்றிங்க அவங்களுக்கு.
விடுங்க. கும்பராசிக்காரர் இப்போ விடுகின்ற வேதனை விட இதை விட நல்ல ஒரு முன்னேற்றமும் சேர்த்து கொடுக்குறாரு. ஒரு முப்பது நாளும் உச்ச பலாபலத்தோடு நாம் வெற்றி உபஜயஸ்தானம் என்று சொல்கிற மாதிரி வெற்றி தாங்க உங்களுக்கு இனிமேல். மூன்றாம் இடம் என்பது நல்ல ஒரு தடையை உடைச்சு உங்கள் தடைகளெல்லாம் வெளுத்து தைரிய வீரியத்தோடு காணப்பட போகிறீங்க. உங்கள் தைரியம் தன்னம்பிக்கைலாம் பயங்கரமாக இருக்கும், சிறப்பாக இருக்க போகுது. ஏழாம் அதிபதி அல்லவா அவர், வெற்றி உபஜயஸ்தானாதிபதி அல்லவா. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்து இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமண ஏற்பாடு கண்டிப்பாக நடத்த முடியுங்க. நம்ம பெற்றவங்களாகட்டும் கும்பராசிக்காரங்க, நம்ம பிள்ளைகளுக்கு திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி தருவோம். நீங்கள் பயப்படாதீங்க. கும்பராசிக்கு தான் இல்லை, குடும்ப தலைவனாக இருக்கப்பட்டாலும் அது ஒரு தன்னிலை என்று சொல்கிற மாதிரி ஒரு போர்ப்படை தலைவன் எப்படி உறுதியாக முன்னிருந்து நடத்துவானோ அதே மாதிரி முன்னிருந்து நடத்த தான் போகிறோம் நம்ம அந்த விஷயத்தை. தன்னம்பிக்கை இழந்துட்டு இருக்கிறோம், அது வேறு விஷயம். இனிமேல் தன்னம்பிக்கையெல்லாம் இழக்க தேவையில்லை. நல்ல ஒரு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது. பயப்படணும் விஷயமே இல்லை சுவாமி, இது வரைக்கும் கிடையாது. ஐயா வேலை வாய்ப்பு தேடிக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் கல்வி முடித்து விட்டு இந்த கல்வி தேர்வில் வெற்றி பெற்று இருக்கக்கூடிய அனைவருக்கும் டீச்சர்ஸ் வே எக்ஸாம் எழுதிட்டேன் ஐயா, எதுவும் கிடைக்கல எனக்கு, வாத்தியார் எக்ஸாம் எழுதிட்டேன், மருத்துவர் எக்ஸாம் எழுதிட்டேன், நீட் எக்ஸாம் எழுதிட்டேன் அப்படின்றவங்களுக்கு அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம். பேங்க் எக்ஸாம் எழுதிட்டேன் சாமி, எதுவுமே வேலை கிடைக்கல, அனைவருக்கும் பேங்க் எக்ஸாம் தான் முக்காவாசி. இந்த பேங்க்கு மணி, இந்த கும்பராசிக்காரங்களாம் ஒரு மணி டிரான்ஸ்ஃபர் என்று சொன்னால் அவங்ககிட்ட தான் எடுத்து அனுப்பணும், கேஷியராக அனுப்பணும். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வேலை, பணத்தை என்ற வேலை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். விவசாயம் அதை விட அதிகமாக பிடிக்கும். பரவாயில்லை, இந்த முறை சூரிய பகவான் உச்சம் அடையும் போது பெரிய முன்னேற்ற பாதையை அழைத்து சென்று தாங்க விடுவார். பயப்படணும் அவசியம் இல்லை. குருவோட சேர்ந்து நம்மளுக்கு கம்யூனிகேஷன் கிடைக்குது. நல்ல ஒரு கம்யூனிகேஷன் தொடர்புகள், வெளியூர் தொடர்பு, வெளிநாடு தொடர்பு மாதிரி நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் நல்ல ஒரு மதிப்பீடாக இருக்க போகுது. பிரிவினைகள் இனிமேல் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரிவினைகள்லாம் நான் சுத்தமாக நீங்கிடும் சாமி, பயப்படாதீங்க. சில நேரத்தில் பகவான் உச்சம் பெறும்பொழுது தான், சூரிய பகவான் உச்சம் பெறும்போது எல்லா கோள்களுக்கும் நல்ல சக்திகள் கிடைக்கும். அனைவருக்கும் சக்தி பூஸ்ட்டு, வேறு எங்கேருந்து வரல, அங்கேருந்து தான் வருது. சூரிய பகவானுடைய சக்திகள் அனைத்தும் எல்லா கோள்களும் எடுத்துக்கொண்டு தான் அவங்களும் வாழ்ந்துட்டுருக்காங்க. யாராக இருப்பினும் தாவரங்கள், உயிரினங்கள், மற்ற உயிரினங்கள், நம்மக்கிட்ட டி டி வைட்டமின் சத்து கூட நீங்கள் மாத்திரைலாம் போடணும் அவசியம் இல்லை. ஒரு ஒரு மணி நேரம் அப்படி நின்னா போதும் வெயிலில். நோய் இல்லாத உடம்பு, அந்த உடலை உறுதி செய்யக்கூடிய தன்மை அங்கிருந்து இறைவனிடத்திலிருந்தே வந்துட்டு. ஆதி தேவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் தான். சிவா வேறில்லை, விஷ்ணு வேறில்லை என்று சொல்கிற மாதிரி சூரிய நாராயணன். அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் மற்றற்ற வாழ்க்கை அவரை மாதிரிலாம் யாரும் கிடையாது. எல்லாருக்கும் கொடுக்கும் தெய்வம் அல்லவா, நம் கண்கூடாக பார்க்கின்ற தெய்வம். நாம தான் சரியில்லை, அவங்க எப்பவுமே கண்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க்கிங்கில் தாங்கிறாங்க.
நாம தான் தூங்கிடுறோம், கொள்கிறோம். இனிமேல் கும்பராசிகாரை விழிப்புடன் இருக்கக்கூடிய காலம்தான். இனிமேல் பிரச்சனைகள்லாம் கிடையாது சாமி. நல்ல ஒரு ஒளிரூட்டம், திருமணத்தடை நீங்கக்கூடிய காலம், தோஷங்கள் நிவர்த்தி அடையக்கூடிய காலம். இந்த காலமெல்லாம் கும்பராசிகாருக்கு வருது. நல்ல ஒரு முன்னேற்றம், திருமணத்தடை, முக்கியமாக திருமணத்தடை, குழந்தை பேரெல்லாம் கொடுக்கக்கூடிய காலம் சுவாமி இந்த காலம்லாம். எப்பெல்லாம் பூர்வ புண்ணியமும் பாகிஸ்தானமும் வளர்க்குதோ அப்போல்லாம் நம்மளுக்கு புத்திர பேர் இதெல்லாம் கிடைக்கும். ஒரு குழந்தை இரண்டு குழந்தை என்று சொல்கிற மாதிரி இந்த பாக்கியத்தெல்லாம் கொடுக்க தான் போகிறாரு. நம்மளுக்கு ஒரு பெரிய பாக்கியமும், அடுத்தது செல்வங்கள் என்று சொல்கிற மாதிரி செல்வங்கள் சேரப்போது. முக்கியமாக குடும்பத்தில் இல்லறத்தில் ஒரே சுப நிகழ்ச்சிகள், ஒரே வார்த்தை சொல்லப்போனால் சுப நிகழ்ச்சிகள். தந்தையார் வாகனம், அதாவது இளைய சகோதரி சகோதரன் மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. தந்தையார் ஸ்தானம், அதாவது தந்தை வழி சொந்தங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றமாக காணும். அவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாமல் வருவாங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணால் இனிமேல் சப்போர்ட் பண்ணுவாங்க ஐயா. பெரிய முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லக்கூடிய காலம் இந்த கும்பராசிக்கு இனிதே இனி வரும் காலம் சுகம் என்பது இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியை நீங்கள் காணலாம் சாமி. முக்கியமாக நோய் நொடிகள், அதாவது வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய பாக்கியம், அடா முக்கியமாக மாற்றம், இடம் மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் ஐயா. நம்ம வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி இடமாற்றம் என்பது கண்டிப்பாக உறுதி செய்யக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமையும். பிரிவினை என்பது இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் சண்டை ஏற்பட்டுச்சுல்ல, அந்த சண்டையெல்லாம் இனிமேல் மாறி நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படும் ஐயா. போனவங்க கூட வீட்டுக்கு போனவங்க கூட திரும்பி வந்துடுவாங்க ஐயா, பயப்படாதீங்க. அதுக்கு தான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன். இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாமே கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட வந்த பிரச்சனைகள், டைவர்ஸ் பிரச்சனை, இந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது. நிம்மதி பெருத்தூக்கம் என்பது உங்களுக்கு இது வரைக்கும் தூக்கம் இல்லாமல் இருக்கீங்க. தூக்கம் என்பது கண்டிப்பாக மாத்திரை மருந்து பிபி சுகருக்கு தேவையானதெல்லாம் எதுவும் தேட தேவை. இனிமேல் எல்லாமே நார்மலுக்கு வந்துடும். நல்ல ஒரு ஆக்டிவேட், அதாவது ரத்தம் விட அதிகமாக வேகமாக சொ பயங்கர ஸ்பீடாக இருக்க போகிறீங்க. இன்ஜினை விட வேகமாக செயல்படக்கூடிய காலமாக வரப்போகுது. இனிமேல் ஒற்றுமை மேலோங்கும். கண்டிப்பாக உறவினரிடமும் பிள்ளைகள் ஆகட்டும் எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஒரு சார்பாக அமைய போகிறாங்க. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.